வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்று kejriwal வெளியே வரப்போகிறார். ஏன்னா நேற்று அவர்களுக்கு பிணை கொடுத்துட்டாங்க. 48 மணி நேரம் இதை வந்து நிறுத்தி வைங்க அப்படின்னு ராஜு அவர்கள் சொன்னது அரசாங்க தரப்பு வந்து நீதியரசர் ஏற்றுக்க மறுத்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம கபில் சிபல் சொல்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி சொல்கிறது, ஆம் ஆத்மி விடுங்க, கபில் சிபல் சொல்கிற வார்த்தை, சமாஜ்வாதி கட்சி தலைவர் அவங்க சொன்ன வார்த்தை, இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஆனால் காங்கிரஸ் தரப்புலேருந்து ராகுல், பிரியங்கா யாருமே இதை பற்றி எதுவும் இது வரைக்கும் அஃபீஷியலாக கருத்து சொல்லலை. இது எதை காட்டுகிறது? ஒன்று, மறுபடியும் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் இன்னைக்கே ED வந்து ஒரு அப்பீலுக்கு போது உயர்நீதிமன்றத்தில் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம்? kejriwal ஐ வந்து வெளியே விடாமல் வேகமாக தடுக்க ட்ரை பண்ணுறாங்கன்னு கபில் சிபல் சொல்கிறாங்க. அதுக்கு அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த நீதி அப்படிங்கிறது வந்து பாரபட்சமாக அவருக்கு பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவர் சில பாயிண்ட்டை சொல்கிறார். இது கொஞ்சம் தேசிய அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக பார்க்கப்படுது. ஏன்னா kejriwal மதுபான கொள்கை விஷயம் அப்படிங்கும்போது வந்து எல்லாராலும் உற்று கவனிக்கப்பட்டது. அப்புறம் பெயில் கொடுத்தாங்க, வந்தார். எல்லாரையும் தாண்டி அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி, இந்தியா கூட்டணிக்கே இழைக்கப்பட்ட அநீதின்னு எதை சொன்னாங்கன்னா, அவர் கூட்டணிக்கு வந்த உடனே அவர் குஜராத்தில் பிரச்சாரம் பண்ண முடியல, ஹரியானாவில் கூட பிரச்சாரம் பண்ண முடியல, இப்படி பல இடத்துல வந்து அவரால் பிரச்சாரம் பண்ண முடியல. பிரச்சாரம் பண்ணியிருந்தால் குஜராத்தில் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஆம் ஆத்மி நினைக்கிறாங்க. ஆனாலும் டெல்லியில் பெரிய இம்பேக்ட் இல்லை. பஞ்சாப்லேயே இன்னும் சொல்ல போனோம்னா அவங்களுக்கு எங்கெங்கே ஹோல்டு இருக்குதோ அங்கேயே தோக்குறாங்க. அப்போ kejriwalுடைய கைது அப்படிங்கிறது டெல்லி மக்கள், ஏன்னா பஞ்சாப் விடுங்க, டெல்லி மக்களை பாதிக்கணும், அதே பாதிக்கலை. அப்போ kejriwalுக்கு செல்வாக்கு போயிடுச்சா அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. kejriwalுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை, ஏன்னா இப்போ கட்சி வந்து ரொம்ப நாள் அவர் சிறையில் இருந்தால் கட்சி கலகலத்து போயிடும், அவருக்கும் தெரியும். பிஜேபி வந்து எல்லா கட்சியிலேருந்து இப்போ எம்பிக்கள் எடுக்கிற மாதிரி அவங்க கட்சியிலேருந்து ஆள் எடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்? kejriwal அவர்கள்ட்ட கூட இருக்க ஒரு உதவியாளர் மேலேயே அவங்க கட்சி ராஜ்யசபா எம்பி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா பார்த்துக்கோங்க பிஜேபி எந்த அளவுக்கு போகும்னு. இப்போ ஏற்கனவே 3 எம்பி இருக்காங்க, அதை விட்டுருங்க, ஒருத்தர் ஃபாரினில் இருக்கார். கட்சியை உடைக்கிறது பிஜேபிக்கு பெரிய கை வந்த கலை. என்ன ஒன்று மெஜாரிட்டி வந்தால் இந்நேரம் அடித்து முடிச்சிருப்பாங்க, இந்நேரம் வெளியிலே வந்திருக்க மாட்டார். என்ன சிக்கல், இப்படி இருந்தாலும் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சொல்லி எப்படியாவது ஜாமீன் வாங்கணும்னு சொல்லிட்டு நேற்று ஜாமீன் வாங்கியிருக்காங்க. கபில் சிபல் கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, தேர்தல் நடைபெறக்கூடிய நேரத்தில், அதாவது போன தடவை ED சொன்ன வார்த்தை, தேர்தல் நடைபெறக்கூடிய இந்த நேரத்தில் இவரை விடுறீங்க, இது வந்து சரியான முன்னுதாரணமாக, அது ஒன்று. அப்படி விடுற மாதிரி இருந்தால் வீட்டுக்குள்ளேயே இவர் இருக்கணும், இவர் வந்து இதுக்கெல்லாம் போகக்கூடாது, இதுக்கு நம்ம சிஎம் ஆஃபீஸ் போகக்கூடாது, வீட்டில் உட்காந்து யாரையும் சந்திக்கக்கூடாதுன்னு தான் முக்கியமான ப்ரேயர். அப்போ எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம் என்னங்க, ED வந்து அவரை விசாரிச்சிட்டிங்க, குற்றம் இருக்கா இல்லையான்னு சொல்லி சிறையில் அடைக்க வேண்டியது, அதை விட்டுட்டு ஜெயிலேயே வைப்போம் அப்படிங்கிறது நடைமுறை சிக்கல், அது நடைமுறைக்கே சாத்தியம் இல்லாத விஷயம் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் ED அதில் உறுதியாக இருந்தாங்க. அப்புறம் பெயில் கொடுத்துட்டாங்க.
அப்புறம் வந்துட்டார். இப்போ அடுத்து என்னன்னா, கபில் சிபல் என்ன கேட்குறாருன்னா, போன தடவை நீங்கள் என்ன சொன்னீங்க, தேர்தல் நடந்துட்டுருக்கு, இவர் அங்கே போனாங்கன்னா தேவையில்லாமல் பிரச்சனை வரும், அவர் வந்து கட்சிக்காரங்களை சந்திப்பாங்க, இது வந்து சாமானிய மனிதனுக்கும் முதலமைச்சருக்கும் ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுக்கக்கூடாதுன்னு வாதிட்டாங்க. அப்போ நீதிமன்றம் இவர் மேலே அலிகேஷனே இல்லை, அதனால் நம்ம வந்து பிரச்சாரத்துக்கு அனுமதிக்கணும், அவருடைய உரிமை அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரத்துக்கு அனுமதித்து விட்டு அதுக்கப்புறம் வந்து சரணடையணும்னு சொல்லிட்டாங்க. இப்போ ED என்ன வாதத்தை வைக்கிறாங்க, நீங்கள் தேர்தலுக்காக தானே இவரை வச்சிங்க, இப்போ எதுக்கு விட்டீங்க, தேர்தல் தான் முடிஞ்சு போச்சுங்கிற வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் இன்னும் உங்களுக்கு தெரியும், இப்போ இடைத்தேர்தல்லாம் நிறையா வருது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கபில் சிபல் அவர்கள் கேட்குற வார்த்தை, ஒருவர் குற்றவாளி குற்றமற்றவர் அப்படின்னு நீதிமன்றம் முடிவு செய்யணும் ஒன்று. ரெண்டாவது, குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரகாரம் உச்சநீதிமன்றமே இந்த ED மாதிரி விஷயத்தில் இந்த எக்ஷன் போயிட்டு இருக்கிறத வந்து தப்பு இல்லை, நாங்களே வந்து இந்த 46 பிரிவு படுத்தி வெளியே விட்டுருவோம்னு சொன்ன வரலாறு உண்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க. அப்படிங்கும்போது இன்றைக்கி நீதிமன்றம் சரியான தீர்ப்பு. இன்னொன்று, இதை முன்னாடியே கொடுத்துருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறார் அகிலேஷ் யாதவ். சொல்கிறார் நீதிக்கு கிடைத்த வெற்றி நம்ம சொன்னோம். ஏன்னா அங்கே வந்து யூபியில் 9 தொகுதியில் தேர்தல் நடக்குது, அங்கே கண்டிப்பாக போவார். உடனடியாக ஆம் ஆத்மி சொல்லுது, இல்லை இல்லை, யாரோ ஒரு அழுத்தத்தின் அடிப்படையில் ED செயல்பட்டு இருக்கு. 48 மணி நேரம் இவங்க டைம் கேட்டது காரணம், நிறைய பேர்கிட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நேற்று பேசிக்கிட்டே இருந்தாங்க, எப்படி வெளியில் வந்துடக்கூடாதுன்னு நினச்சாங்க, அதையும் மீறி வெளில வந்துட்டார். உடனே இன்னைக்கு உடனே பெயில், உடனே இன்னைக்கு அடுத்த இது உயர்நீதிமன்றத்தில் இன்னைக்கு kejriwal உக்கு எதிராக மனு போட போகிறாங்க. நமக்கு தெரிஞ்சு இப்போ கேள்விப்பட்ட வரைக்கும் சட்ட நிபுணர்கள் உடனே EDயுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது இல்லை, அவருக்கு டெல்லிக்கு ஃப்ரீ ஹேண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே அங்கே தண்ணி பிரச்சனை பல பிரச்சனை இருக்குது. ஏன்னா அவங்க டெல்லி முதலமைச்சராக நீங்கள் ரொம்ப நாள் உள்ளே இருக்கிறத விட வந்துட்டு ஒரு மாதம் நீங்கள் ஆக்டிவாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா மக்கள்கிட்ட நீ காலாட்டிட்டு படுக்கணும்பாங்கல்ல, அந்த மாதிரி நிலைமை. அதனால் kejriwalுக்கு ஒரு பெரிய ரிலீஃப். என்ன ஒன்று, கட்சி கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டிய பெரிய கட்டாயம் இருக்குது. எப்படி ராகுல் காந்தி நடைப்பயணம் கிடைப்பயணம் போய் ஒன்றுமே இல்லாத காங்கிரஸாக இருந்தது, அது தூக்கி நிறுத்தினாரோ, அதுபோல் இன்னைக்கு kejriwalுக்கு அவருடைய கைதே ஒரு பெரிய அனுதாபம் இல்லைங்கும் போது அடுத்த கட்டமாக அவர் நிறைய விஷயம் பண்ண வேண்டியது. ஏன்னா அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வராரு, அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் நிறைய இம்பேக்ட் வரும். அதனால் இதை தடுக்க வேண்டும் அப்படின்னு ஆளுங்கட்சியும் இதை வந்து ஓரளவுக்கு kejriwal தப்பிச்சிட்டார்ப்பா சேதாரம் இல்லாமல், இல்லைன்னா கட்சியை அவங்க உடச்சி விட்ருப்பாங்க அப்படிங்கிற லெவலில் வந்து ஆம் ஆத்மியும் கொண்டாடிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.